ஹே கைஸ், சண்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து மண்ணீரல் கிரேவி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஸ்ப்ளீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃபுல்லாக ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கட் பண்ணாமல் தருவாங்க. அப்படி வாங்கிட்டு வாங்க, கட் பண்ணி வாங்கிட்டு வராதிங்க. ஏன்னா வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்து அதை வாஷ் பண்ணும் போது அதில் இருக்க பிளட் எல்லாமே வந்து நிறைய வெளியில் வந்துடுது. அதே மாதிரி கழுவும் போது ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் கழுவக்கூடாது. லைட்டாக மேலோட்டமாக வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து குழம்பு செய்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டேன். அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து நல்லா வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, ஸோ வந்து அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவர் போகிற அளவுக்கு நல்லா வந்து அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இதை பண்ணி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ரெண்டு மூணு வீடியோஸ் ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு நானாக எனக்காக வரா மாதிரி செஞ்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஈரலை எடுத்துகிட்டு அதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் கடாயில். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா, அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள்னு ஒன்று வீட்டில் அரைப்போம்ல, எல்லா இது இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுட்டு அது வந்து வச்சுருப்போம் வீட்டில். ஸோ வந்து அது வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி அப்படியே மேலோட்டமாக கலரி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகணும்ல, நல்லா வந்து அது சுண்டி வரணும். ஸோ அதனால் வந்து தண்ணி தேவையான தேவையான அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டி அது வந்து வேக வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா நம்மளோட சூப்பரான ஒரு spleen gravy வந்து ரெடி ஆகிடும். இந்த மண்ணீரல் கிரேவி. வீடியோவில் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி.